ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றும் பல்வேறு விளையாட்டு செய்திகளோடு வந்திருக்கிறேன். சுற்றுலா நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகள் மோதிக்கொள்ளும் மூன்று ஒரு நாள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளை கொண்ட தொடர் இன்று வஹாதாரை மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இது அகமதாபாத்தில் உள்ள ஒரு மைதானம். இந்த போட்டியில் முதல் முதல் போட்டி நாளை தினம் ஒரு நாள் போட்டியாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. ஜனவரி பதினான்காம் தேதி ராஜ்கோட்டில் இரண்டாவது சர்வதேச ஒருநாள் போட்டியும், மூன்றாவது சர்வதேச போட்டி ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்தூர் மைதானத்திலும் நடைபெற இருக்கின்றன. இந்த நிலையில் தொடருக்கான இந்திய அணி வீரர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய நேரப்படி சரியாக ஒன்று முப்பது மணி அளவில் இந்த போட்டிகள் நாளை தினம் ஆரம்பிக்கப்படுகிறது மதியம். இந்த இரண்டு அணிகளும் தொடரை வெல்லும் நோக்கத்திலே பல முனைப்புகளை இறங்கி களங்களுக்கிடையில் பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. பெரும்பாலும் இந்திய ரசிகர்கள் விராட் கோலியையும் ரோஹித் சர்மாவையும் மீண்டும் ஒருமுறை பார்க்கும் தரிசனம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சியாக இருந்தாலும் ரசிகர்கள் பெரிய எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள். ஒரு நாள் போட்டிகள் இதுவரை இந்தியா நியூசிலாந்து அணிகள் நூற்றி இருபது போட்டிகளில் நேருக்கு நேர் மோதியிருக்கிறாங்க. இதில் அறுபத்தி ரெண்டு தடவை இந்தியாவும் ஐம்பது தடவை நியூசிலாந்தும் வென்றுள்ளது. ஒரு போட்டி சமநிலையில் முடிந்தாலும் ஏழு போட்டிகள் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்றன. இந்திய அணியை பொறுத்தவரை இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கும் அணியானது Shubman Gill captain, Rohit Sharma, Virat Kohli, K L ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், Washington Sundar, Ravindra Jadeja, Mohammed Siraj, Harshit Rana, Prasidh Krishna, Kuldeep Yadav, Rishabh Pant, Arshdeep Singh, Nitish Kumar Reddy, Jaiswal. New Zealand அணியை பொறுத்த வரைக்கும் மைக்கேல் பிரைவல்ஸ் கேப்டன், ஆதிக் அசோக், அவர் தென்னிந்திய வம்சாவளியை சார்ந்தவர், தமிழ்நாட்டினுடைய வம்சாவளிய ஒரு வீரர். இப்பொழுது நான்கு வயதில் அவர் நியூசிலாந்து சென்று அங்கே சிட்டிசன் எடுத்துக்கொண்டு இப்பொழுது மீண்டும் நியூசிலாந்து அணியுடன் இணைந்து இந்திய அணியின் தொடருக்கான இணைக்கப்பட்டிருக்கும் ஒரு தமிழக வீரர் இணைந்திருக்கிறார். Christian Craig, Josh Classen, Devon Conway, Jack Foulkes, Mitchell Shaw, Cole Jamieson, Nick Cowley, Jayden Lucas, Trent Mitchell Henry, Nicholas Glenn Phillips, Michael Rowell Young. New Zealand அணி தொடருக்காக இந்த தொடருடைய அணி முழுமையான விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இதுவரை இந்த இரண்டு அணிகளும் கடந்த ஆண்டு முதல் இரண்டு அணிகளும் மாறி மாறி போட்டித்தன்மையுடைய இரண்டு அணிகள் பல பரீட்சை நடாத்தும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய இந்தியாவுக்கான முதலாவது போட்டி, நியூசிலாந்துக்கும் இது முதலாவது போட்டி. இந்த தொடரில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். விராட் கோலி இன்னொரு சாதனையை முறியடிப்பதற்கு காத்திருக்கிறார். இந்த தொடரில் அவர் இருபத்தைந்து ரன்களை எடுத்துக்கொண்டால் ஒரு நாள் போட்டியில் விராட் கோலி சச்சினுடைய சாதனையை நெருங்குவதற்கு இன்னும் இன்னும் கொஞ்ச நாட்கள் இருக்கிறது. அதாவது விராட் கோலி சர்வதேச கிரிக்கெட்டில் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ரன்களை எடுத்துள்ளார். இன்னும் இருபத்தைந்து ரன்கள் தான் அவருக்கு தேவை. சர்வதேச கிரிக்கெட்டில் அதிகமான இருபத்தெட்டாயிரம் ஓட்டங்கள் கிடைந்த கடந்தவர்கள் சாதனையில் இப்போது சச்சின் டெண்டுல்கரும் குமார் சங்கக்காரரும் தான் இருக்கிறார்கள்.
சச்சின் அறுநூத்தி நாற்பத்தி நாலு போட்டிகளில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இன்னிங்ஸில் முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரன்கள் எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை இவர் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்தார். அவருடைய சராசரி வந்து நாற்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டாக இருக்குது. நூறு சதம் அடிச்சிருக்காரு. நூற்றி அறுபத்தி நாலு அரை சதங்களை சச்சின் விளாசி இருந்தாலும் இந்த விராட் கோலிக்கு இன்னும் இருபத்தஞ்சு ரன்கள் தேவை. இருபத்தெண்டாயிரம் இருபத்தெட்டாயிரம் ரன்களை கடந்த சர்வதேச ஒரு வீரர் என்ற பெருமை பெற்றுக்கொள்ள விராட் கோலி இந்த தொடரில் முழுமையாக மூன்று போட்டிகள் இருக்குது, ஒரு நாள் போட்டிகள். அவர் ஒரு நாள் போட்டிகள் மட்டும்தான் கவனம் செலுத்தி வர்றார். டி டுவெண்ட்டியில் ஏற்கனவே அவர் ஓய்வு அறிவிச்சிட்டாரு. டுவெண்ட்டி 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 டுவெண்ட்டிலையும் அறிவிச்சிட்டாரு. அவர் விளையாடுற ஒரே ஃபார்மேட் வந்து ஒரு நாள் போட்டிகள் மட்டும்தான். இன்னும் இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றார் என்றால் விராட் கோலி இருபத்தெட்டாயிரம் ஓட்டங்களை கடந்த மூன்றாவது வீரர் அப்படிங்கிற ஒரு பெருமையோட இருப்பார். பார்ப்போம் என்னைக்கு நாளைக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதுன்னு. பெரும்பாலும் இந்தியாவுக்கு தான் இந்த முறை வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு நாளிலே மிக சிறந்த ஃபார்மில் இருக்கும் ஒரு அணி. நியூசிலாந்தும் அவர்களும் மிக சிறப்பாக செயல்படும் ஒரு அணி. நாளை ஒரு நாள் போட்டி இலங்கை பாகிஸ்தான் டி டுவெண்ட்டியை தவிர்த்து ரசிகர்கள் அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு போட்டியாக நாளைய போட்டி இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான கரங்களில் அந்த லைக் பட்டனையும் அமுத்தி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய அனைத்து செய்திகளும் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நாளை நாளில் உங்களுக்கு ஒரு புதிய தகவலோடு வாரேன். அதே சமயம் நாளை நாள் உடனுக்குடன் ஸ்கோர் விவரங்களுடன் உங்களுக்காக வருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வணக்கம்.